அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு கோடீஸ்வர யோகம் வேண்டுமா? அப்போ இருபத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்திற்கு இந்த மூன்று பொருட்களை வாங்கி தந்துவிட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. ஒரு அருமையான சூட்சமம். நம்பிக்கையோடு செய்யும் அத்துணை குடும்பத்திற்கும் நல்லது நடக்கும். ஒரு அறிவிப்பு: வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெற உள்ளது. திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்களும் கஷ்டங்களும் விரயங்களும் வர வாய்ப்புண்டு. குறிப்பாக இந்த ராசியில் பிறந்துள்ள பிள்ளைகள் கல்வியில் சில தடைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை சனி பரிகார யாகம் நடத்துகின்றது. இந்த பரிகார யாகத்தில் சனி பகவானுடைய மூலிகைகளை பொடியாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து இரண்டரை ஆண்டு காலம் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் விதமாக ஒரு ரக்ஷை வழங்க போகிறேன். இந்த ரக்ஷையை பூஜை அறையில் வைத்து வணங்கலாம், அல்லது கைப்பையில் வச்சுக்கலாம், அல்லது இடுப்பில் கட்டிக்கலாம், கழுத்தில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி ஏழு வெள்ளிக்கிழமை ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்துக்கு போகணும். அப்படி போகும்போது நான் சொல்கிற மூணு பொருட்களை வாங்கிட்டு போகணும். மூணு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம். இந்த மூணு பொருட்களை வாங்கிட்டு கோவிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிட்ட இதை கொடுத்துட்டு மஞ்சள் குங்குமத்தை அர்ச்சனைக்கும் அபிஷேகத்துக்கும் பயன்படுத்த சொல்லுங்கள். மூன்று எலுமிச்சம்பழத்தை அம்மன் பாதத்தில் வைத்து தரிசனம் பார்த்துட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை பழச்சாறு மாதிரி தயார் பண்ணி வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பருகி கொள்ளுங்கள் பிரசாதமாக. ரொம்ப அற்புதமான சூட்சமம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த சூட்சமத்தை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அம்மனின் அருளால் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு மனம் இருந்தால். அன்பு சொந்தங்களே, நீங்கள் முருகப்பெருமானுடைய தீவிர பக்தரா? முருகப்பெருமான் கையில் இருக்கும் அற்புதமான வேலின் பரிபூர்ணமான சக்தி உங்களுக்கு வேண்டுமா? வருகின்ற அட்சய திருதியை முதல் நாம் வாட்ஸ்அப் மூலமாக பதினோரு நாள் ஒரு வகுப்பு நடத்த போறோம். வேல் சங்கல்ப வகுப்பு. இந்த வகுப்பில் நாங்கள் சொல்லித்தரும் பயிற்சிகளை நீங்கள் பின்பற்றும் பொழுது வெற்றிவேல், வீரவேல், சக்திவேலின் பரிபூர்ணமான சக்தி நிரந்தரமாக உங்கள் வீட்டில் சங்கல்பமாக தங்கும். இந்த பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக நடக்குது. நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். இதனுடைய பதிவு விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.